பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. படித்தேன் படித்தேன் பொய் உலகியல் நூல் எந்தாய் நீயே படிப்பித்தாய். அன்றியும் அப்படிப்பில் இச்சையொடித்தேன் நான் ஒடித்தேனோ ஒடிப்பித்தாய். பின் உன் அடியே துணையென நான் உறுதியாக பிடித்தேன். மற்ற அதுவும் நீ பிடிப்பித்தாய். இப்பேதையே நின் அருளைப் பெற்றோர் போல நடித்தேன். எம்பெருமான் இதொன்றும் நானே நடித்தேனோ அல்லது நீ நடிப்பித்தாயோ? ஓம் பெரியோர்களே, எல்லாம் அல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தனிப்பெருங்கருணையினாலே, அதாவது மேடையில் பேச தெரியாதவங்க இருக்கலாம், ஒரு நாடகம் நடக்குதுன்னா போய் பார்க்க முடியாதவங்களும் இருக்கலாம், தப்பு இல்லை. கண் இருந்தால் தானே பார்க்க முடியும், காது இருந்தால் தானே கேட்க முடியும். காது இருந்தும் கேளாமல் இருந்தோம்னா தவறுங்கிறார் திருவள்ளுவர். நாமெல்லாம் காது கேட்காதவனை தான் செவிடுன்னு சொல்கிறோம். திருவள்ளுவர் காது இருந்தும் எவன் நல்ல சொற்பொழிவுகளை போய் கேட்கலையோ அவன் செவிடனுங்கிறான். எத்தனையோ செவிடர்கள் இன்றைக்கி நாட்டில் இருக்கிறாங்க. காதிருந்தும் செவிடானேன், கண்ணிருந்தும் குருடானேன்னு சொல்லுவாங்க. கேட்பினும் கேளா தகையவான், கேள்வியால் தோற்கப்படாத செவி. நல்ல கேள்விகளை கேட்காத காது இருந்து என்ன பிரயோசனம்? அதுபோல் எங்களுக்கு இந்த ஐம்பது நாள் வேள்வியிலே ஐம்பது சொற்பொழிவு நடக்கும். ஒரு சில இடத்துல வேள்வி மகாமந்திரம் மட்டும்தான் சொல்லுவாங்க, இங்கே சொற்பொழிவு நடக்குது. உங்களுக்கு உயிருக்கு தேவையான இந்த செவி உணவு என்ன செய்யுங்கன்னா, தினம் சாப்பிட சாப்பிட்றோம்னா மூன்று வேளையும் அது வந்து மலத்தை உண்டாக்கும். மலம் உண்டாகாது சாப்பிட்டா. செவி உணவு கேட்டிங்கன்னா உயிரில் இருக்கிற மலம் போயிடும். ஆணவம், கன்மம், மாயைன்னு மூன்று மலம் இருக்கு. அந்த மூன்று மலம் ஓடி போயிடும். இதை கேட்கணும்.
அதுபோல் இந்த நம்முடைய நாடு ஞானிகள் பிறந்த நாடு. ஞானிகள்னால் யாருன்னா சண்டைக்கே வந்தாலும் ஏற்று ஏற்றிக்கிட்டு ஏற்றியே போக மாட்டாங்க. நீ அடிக்க வாரையா அடிச்சுக்கோ. திருநாவுக்கரசர் ஏற்றா நின்னார், ஏற்று நின்றதில்லை. பாரதியார் அதனால தான் அழகாக பாடினார். போருக்கு நின்றிடும் போதும் உளம் பொங்கலில்லாத அமைதி ஞானம். சண்டைக்கே நீ நிற்கிறியா, வா போலீஸ் பார்த்துட்டு போ. பூரண ஞானம் பொலிந்த பொன்னாடு புத்தர் பிரானருள் பொங்கிய நாடு. போருக்கு நின்றிடும் போதும் உளம் பொங்கலில்லாத அமைதி ஞானம். அதுபோல் போருக்கே வந்தாலும் அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா இல்லாமல் இறைவன் அவர்களுக்குள்ளே இருக்கிறதுனால யார் தீமை செஞ்சாங்க யார் நன்மை செஞ்சாங்கன்னு அவருக்கு தெரியாது. அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இந்த திருநெல்வேலியிலேருந்து ஒரு அரசன் கடலில் குளிக்கிறதுக்கு வந்தான். குளிச்சுட்டு போகிற போது தருமபுராதீனத்தில் குருஞான சம்பந்தர் ஒருத்தர் இருந்தார். தருமபுராதீனத்தில் ஒரு சின்ன மடம் ஒன்று கட்டிட்டு அதில் இருந்தார். அவன் போகிற போது அந்த கோயிலில் மணி அடிச்சது. குதிரையில் போகணும், கோயில் மணின்னு அடி சத்தம் கேட்டது. மணி அடிக்கிற சத்தம் கேட்டது. இறங்கி நின்று அப்படியே அரசன் அங்கேயே நின்று கும்பிட்டான். மந்திரி ரொம்ப விவரமான கூட வந்த மந்திரி, அரசே நீங்கள் அரசரே, அந்த கோயில் மணி அடிச்சது அங்கே அங்கே இருக்கிற ஒரு பரதேசி பையன், அவன் ஒரு சாமியார், அவன் ஒரு ஆண்டி, அந்த கோயிலில் பூஜை பண்ணுறாங்க, நீங்கள் இறங்கி கும்பிடலாமா, உங்களுக்கு கேவலமாச்சே அப்படின்னு. அதுக்கு என்ன செய்யலாம்னா, என்ன செய்யறாங்க, அந்த மரத்தை மரத்தை தரமட்டமாக்க வேண்டியது என்ன? உடனே ஆளுங்களையே விட்டு அந்த மரத்தை போய் இடையினாங்க. ஆளுங்க போய் இடிச்சு தள்ளுறாங்க. குருநாதர் ஒரு மூலையில் உட்காந்துக்கிறாரு. சிஷியரெல்லாம் போய் ஐயோ கா கூடு கத்துறாங்க. ஏப்பா என்ன நடக்குதுன்னா, சுவாமி குருநாதா, நம்ம மடத்தை இடிக்கிறாங்க, அதுக்கு ஏன்டா நீ ஏன்டா அழுகிற? அதை இடிக்கிறன்னு இடிச்சு போகிற, நீ ஏன் அழுகிறதுக்கு? என்னங்க நம்ம மடத்தை இடித்தா நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும்? அட பைத்தியார பயிலாங்கிறீங்க, இந்த மடத்தை நீ ஏன்டா கட்டின, நீயா கட்டின? இறைவன் ஆள் அனுப்பி கட்டி கொடுக்க சொன்னார். இப்போ ஆள் அனுப்பி இடிக்க சொல்லுங்க. கட்டி கொடுக்குறக்கு ஆள் அனுப்பின இறைவன் இங்கே இடிக்கிறதுக்கு ஆள் அனுப்புனார்ல. சரி, இந்த மடத்தை எதுக்கு இடிக்கிறான்னு உனக்கு தெரியுமாடா? இதை விட பெருசாக கட்டி கொடுக்குறதுக்கு இடிப்பான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னாரு. அப்புறம் உடனே நீ ஒன்றும் கவலைப்படாத, இருக்கிற பரமேஸ்வரன் இருக்கிறார், எம்பெருமான் சிவபெருமான் இருக்கிறாரே, அவர் பலகீனமானவர் இல்லை. ஈசன் பலகீனன் என்ற கால் அவன் ஒன்றும் கையால் ஆகாத ஆளாக இருந்தால் நாம் அழுதுட்டு கிடக்கணும் அப்படியே முப்புறத்தையே ஒரு சிரிப்பால் அழிச்சவன், முப்புறத்தை தீயால் எரிச்சவன்டா பார்வையினால சிரிப்பினால. தத்து மூதையில் மூன்றும் தழல் எழ முத்துமூரல் முகிழ்த்த பெருமான். அப்பேற்பட ஒரு சிரிப்பினால மூணு ஊரையும் அழிச்சவன், மூணு இரும்பு கோட்டை தங்கக்கோட்டை வெளிவிட தூள் தூளா போச்சு, சாம்பலா போச்சு. அவன் இருக்கிற போது நீ ஏன்டா அழுது கிடக்குறீங்க? ஈசன் பலகீனன் என்ற கால் ஆலயத்தில் மோசம் வந்தது என்று மொழியலாம். ஈசனே ஆக்குவதும் ஆக்கி அழிப்பதுமானால் நோக்குவதில் நாம் பிறரை நொந்து. அவனே ஆக்கிறது அழிக்கிறது அவனுக்கு தெரியும், நீ பேசாம போங்க அப்படின்ட்டார். இந்த வெண்பா பாடலுடனே இடிச்சான் பாருங்க, எந்த இடத்துல கடப்பார் படுதோ, எந்த இடத்துல மண் வெட்டி படுதோ அந்த இடத்துல இருந்தால் புகை வருது. அத்தனை பேரும் மயங்கி விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்துட்டாங்க. ஒருத்தனை மட்டும் எழுந்திரிச்சு ஓடினான். அங்கே அரசங்கிட்ட, அரசே எல்லாரும் மயங்கி விழுந்துட்டாங்க, இந்த சாமியார் சாதாரணமான இல்லை, இவர் போய் சொன்னானே, அவர் ஏதோ ஒரு பாட்டு பாடினார், எல்லாரும் மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னாங்க. உடனே அரசன் குதிரை ஓட்டி விட்டுட்டு வந்தான் வேகமாக. வந்து சுவாமியினுடைய காலில் போய் சரணாகதியை விழுந்து, சுவாமி தெரியாமல் செஞ்சிட்டேன், குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமாயிக்கொள்ளல் உனக்கு இயல்பே, சிற்றம்பலமாய் இனி சிறிய என் செப்ப முகமணி யாதுள்ளது. நான் செய்த குற்றத்தை மன்னிச்சிருங்க சாமி, நான் ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டேன். சொல்லால் வரும் குற்றம், சிந்தனையால் வரும் தோஷம், செய்த பொல்லாத தீவினை பார்வையில் பாவங்கள், புண்ணிய நூல் அல்லாத கேள்வியை கேட்டிடும் தீங்குகள் ஆகியவற்றை எல்லா பிழையும் பொறுத்தல்வான்னு கேட்கிறார் ப பட்டினத்தார். அந்த போல நான் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த எல்லாம் பொறுத்துருங்கன்னாரு. ஏன்னா என்னடா செஞ்ச? என்னங்க மரத்தை மரத்தை என்னடா பைத்தியம் நாங்கிற? இந்த சின்ன மரத்தை இடிச்சா உன்னால் இதை விட எத்தனை பெரிய மரம் கட்ட முடியும்? அவ்வளோ வசதி இருக்குல்ல உனக்கு, இதுக்கேடா அழுகிற அப்படின்னாரு. இப்போ இருக்கிற தருமபுரம் ஆதீன கட்டடம் அவன் கட்டி கொடுத்ததுதான். அவங்க மடத்தை இடிச்சானா ஏதாவது அழுதானா? பாரதியார் ஏன் பாட மாட்டேன் இந்த மாதிரி? போருக்கு நின்றிடும் போதும் உளம் பொங்கலில்லாத அமைதி மெஞ்ஞானம். எந்த விதமான அமைதியாக இருந்தார் பாருங்க. அதுதான் அதுதான் ஞானிகளுக்குள்ள சிறப்பு. அதுபோல கம்பர், கம்பர்னா கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடம்னு சொல்லுவாங்க. பத்தாயிரம் பாட்டு பாடினவர் கம்பர். கம்பரை போல பத்து கம்பர் ஒருத்தர் இருந்தார் தமிழ்நாட்டில். பத்து கம்பர். திருவாவடுதுறை ஆதீனத்தில் இருந்தவன் மகாத்மா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஒரு லட்சம் பாடல் பாடினவர். அவர் பத்து கம்பர்னே பேர். அந்த கம்பருடைய பாட்டுக்கு ஆயிரம் பொண்ணு கொடுத்தா தாங்க ஒருத்தர் மேலே ஒரு பாட்டு பாடுவார். ஆயிரம் பொண்ணு. ஒரு அம்மா ரொம்ப ஏழை, ஏதாவது கிட்ட நகையெல்லாம் விற்று ஒரு ஐநூறு பவுனு. அந்த காலத்தில் இப்போ ஒரு ரூபாய்க்கு நூறு பவுனு. அந்த காலத்தில் ஒரு ரூபாய்க்கு நூறு பவுனு விற்றுருங்க. ஒரு ஐநூறு பவுனு சேர்த்து வச்சுட்டு கம்பர் எப்போ வருவாரா வருவாருன்னு எதிர்பார்த்துருந்தா. அந்த வழியாக போனார். சுவாமி வாங்க சாமி எங்கள் வீட்டுக்கு கூட்டி போனார். கூட்டி போய் என் மேலே ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னாரு. உடனே அவர் என்ன பண்ணார், ஐநூறு பவுனை வாங்கிட்டு தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே. அம்மா நீ ஐநூறு பவுன் தான் கொடுத்துருக்குற, அரை பாட்டு தான் பாடுவேன், அரை பாட்டு தான் பாடுவேன், முழு பாட்டு பாடுறதுக்கு இன்னும் ஐநூறு பவுன் சேர்த்து வை. சரி சாமி போயிட்டு போகுது, நீங்கள் பாடுற பாட்டு மறந்துடுவேன், இந்த செவுத்துல எழுதி வச்சுட்டு போயிருந்தேன் அப்படின்னாரு. ஒரு கறிக்கடை எடுத்து செவுத்துல எழுதிட்டார். தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே எழுதிட்டு போயிட்டார். அதுக்கு பிறகு பல நாள் கழிச்சு ஔவையார் அந்த வழியாக போனார். ஔவையாரை கூட்டிகிட்டு போய் திண்ணையில் உட்கார வச்சு நல்லா கூடு கம்புக்கு கேழ்வரகு கூடு போட்டு மோர் போட்டு கடைஞ்சி நாரத்தங்காய் ஊறுகாய் கொடுத்து சாப்பிட சொன்னாங்க. ஏம்மா என்ன இப்படி என்ன எழுதிக்குது அப்படின்னு கேட்டாங்க. பாட்டி இப்படி கம்பர் ஆயிரம் பவுன் கொடுத்தா ஒரு பாட்டு பாட வராமா, ஐநூறு பவுன் கொடுத்தேன் நான், அரை பாட்டு பாடிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னா ஔவையார் அதை நிறைவு செஞ்சாங்க. தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே பெண்ணாவாள். இது தனிச்சீர், பெண்பாவது தனிச்சீர். அம்பர் சிலம்பி அரவிந்த தாளனையும் செம்பொற் சிலம்பே சிலம்புன்னா ஐயோ அவளுக்கு உடல் முழுவதும் நகையாக பூத்து குலுங்குதுங்க. இந்த காதில் தொங்குது, மூக்கில் தொங்குது, கையில் தொங்குது, இடுப்பில் தொங்குது, உடம்பு பூரா நகையாக தொங்குது. பூரா செம்பொன்னால் நகை நவரத்தினங்களாக தொங்குது. அதனால தான் ஔவையார் கூழுக்கும் பாடி உப்புக்கும் ஒப்பிக்கும் ஒரு கவிதை. நான் ஒரு கூழுக்கும் பாடுவேன், உப்புக்கும் கூட நான் ஒரு பாட்டு பாடுவேன். நான் ஒருத்தர் கூழு கொடுத்தா அதுக்கு ஒரு பாட்டு பாடுவேன், அந்த கூழுக்கு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் கொடுத்தா அதுக்கு ஒரு பாட்டு பாடுவேன். அதனால தான் அறத்துக்கு ஔவைன்னு பேர். இந்த புகழ் எங்கே பார்த்தாலும் பரவி போச்சு. இந்த ஔவையாரும் கம்பரும் செஞ்ச வேலை. இந்த ஔவையாரை எப்படியாவது மட்டம் தட்டணும், இவளை விடக்கூடாது அப்படின்னு ஒரு ஆற்றுக்கரையில் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. ஆற்றுக்கரையில் சந்திச்ச உடனே ஆனால் இவனை அடின்னு கூப்பிடணும்னு அவனுக்கு ஆசை. மனைவி தானே புருஷன் அடின்னு கூப்பிடலாம், என்னுடைய போடி வாடகைங்களா, இவன் கொஞ்சம் போய் சொல்லலாமா? உடனே இவன் என்ன பண்ணா, நாலு இலை பந்தலடி ஒரு கால் அடினார். அடியில் ஒரு கால், அது என்ன ஆறாக்கீரை? ஆறாக்கீரை தெரியுமா உங்களுக்கு? ஆற்றுல நிறைய மண்டி கிடக்கு. ஆமாம், ஐயோ அதை பறிச்சுட்டு வந்து சாப்பிட்டு பாருங்க, அத்தனை ருசியாக இருக்கு.
ஆசை போல அதுவும் முடிக்கும். சிறந்த வைத்தியம்.
அப்படியே சொன்னா அவ்வளோ நல்லா இருக்கு ஆனாக்கீரை. நாலு இலை பந்தலாக இருக்குது, நாலே இலை தான் இருக்கேன். அது இப்போ மற்ற கிளை கிளையெல்லாம் ஒன்றும் வராது, அடியில் ஒரு கால் இருக்குது, அவ்வளோதான். இது என்ன என்னை அடின்னு சொல்லணுங்கிறக்கா இப்படி பாடுறியாடா நீ அப்படின்னு அவன் சொன்னா பாருங்க. எட்டே கால் லட்சணமே யமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே கூரையில்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னாயதுன்னா. ஏங்க இது ஏன் இந்த வம்பு இவ பாட்டு பேசாமல் போயின்னு இத்தனை திட்டு திட்டு வாழாவோ? எட்டே கால் லட்சம் என்ன? எட்டுக்கு தமிழில் ஆனா. தமிழ் எழுத்து பல பேருக்கு தெரிய தெரியாமல் இருக்கலாம். கா போட்டால் ஒன்று, ஊ போட்டால் ரெண்டு, ஆனால் எட்டு போட்டால் ஆனா. கா கா ஒன்று, அதாவது காலு அரை முக்கால் இருக்கல கணக்கு. அதில் காலுக்கு வா போடணும். வா போட்டால் காலு. அப்போ எட்டுக்கு ஆனா, ஆனா வானா லட்சணம். என்ன லட்சணம்? ஆ பாருங்க, அவலட்சணமேங்கிறதுக்கு இப்படி திட்டுறான். எட்டே கால் லட்சணமே யமனேரும்பரியே, யமனுடைய வாகனம் எருமக்கிடாவே, மட்டில் பெரியம்மை வாகனமே பன்றி, பெரியம்மை வாகனம் பன்றி, மட்டில் பெரியம்மை வாகனமே கூரையில்லா வீடு. கூரையில்லா வீடுன்னா குட்டிச்சவரு, குட்டிச்சவரே, குலராமன் தூதுவனே குரங்கே ஆரையடா சொன்னாய். நீ யாரையடா சொன்னேன்னு ஒரு அர்த்தம், நீ சொன்னது யாரை யாராக்கிறீடாங்கிறதுக்கு பதில். அடனா அடகுன்னா கீரைன்னு அர்த்தம், அது கடைக்குறை. அடகுங்கிற சொல்ல அட இன்னைக்கு ஆரையடா சொன்னாய் அதுன்னா. இந்த கம்பனுக்கு உயிர் போகிற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த கிழவி நாம ஏண்டா அவருக்கு ஒரு வார்த்தை சொல்லி இத்தனை வம்பை வாங்கி தலையில் கட்டிடணுமே, இதெல்லாம் தேவையா அப்படின்ட்டு அவருக்கு தான். அப்பவும் அந்த ஆணவம் பல பேருக்கு கவிக்கு புலமை ஆணவம் அழியவே அழியாது. அப்படியே நாம் எத்தனை பாட்டு பாடுகிறோம், நம்மளை போய் இப்படி திட்டான இந்த கிழவி அப்படின்ட்டு இன்னும் அப்புறம் ஆணவம் அழியல. ஒரு இடத்துல உட்காந்துருந்தான், ஒரு ஒரு வயலோரத்தில் போய் வேப்பமரத்தினால உட்காந்துருந்தான். அங்கே ஒரு ஏத்தக்காரன் ஒருத்தன் தண்ணி இறைச்சான். தண்ணி ஏத்தம் வைக்கிறது, ஏத்தப்பாட்டுன்னு ஒரு பாட்டு இருக்கு. அவன் பாடினான், மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே, தூங்கும் பனி நீரை வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்த நிறுத்திட்டு போயிட்டான். இன்னொரு வார்த்தை போடணும், அப்பதான் பாட்டு முடியும். இது என்னடா அது, மூங்கில மேலே பனி நீர் தூங்குது, தூங்குற பனி நீரை யாரா வந்து வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி கம்பம் போட்டு பிச்சுக்கிறான் தலையை. தலையில் இருக்கிற முடி பூரா பிடிங்க வச்சுட்டான். என்ன இனிமேல் நாம் கவிஞன்னா வெளியே சொல்லக்கூடாதாட்டேங்குதே. ஏற்ற பாட்டுக்கு எதிர்பார்ட்டுலேயும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அவன் இப்படி பண்ணிட்டு போயிட்டானே, அவன் அவன் போயிட்டான் சோறுங்க இருக்கு, அவன் வர வரைக்கும் இங்கே காத்து உட்காந்துக்கிறான். அடுத்து அதுக்கு வார்த்தை என்ன சொல்லுவாரோன்னு பார்க்கறக்கு. மூங்கில் இலை அப்புறம் வந்து ஏத்தத்தை பிடிச்சான். மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே, தூங்கும் பனி நீரை வாங்குங்கதிரோனே. கதிரோனேங்கிற சொல்ல அவனால் போட முடியல. அப்புறம் போய் அவன் மன்னிப்பு கேட்டான், அப்பா இன்னையிலேருந்து நான் செத்து போனேன்டா, நானுங்கிற ஒரு ஆளே இல்லை, எல்லாருக்கும் அந்த எண்ணம் வரணும். எல்லாம் நான் நான் தானே, நம்ம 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 நம்மளை நாசமாக்குறதே நான் தான். நான் நான் எனக்குடலும் நாசச்சரீரம் அப்படிங்கிறார் தாயுமானவர். சிவஞான சித்தியார் சொல்லுது, நான் செய்தேன் பிறர் செய்தார் என்னது யான் என்னும் இக்கோணை. இப்போ இவ்வளவு கோணம் இருக்குல்லங்க, நான் செய்தேன் பிறர் செய்தார் என்னது யான், இப்படி வளைஞ்சிருக்கு. இது நேராக நிமித்தோணும். நான் செய்தேன் பிறர் செய்தார் என்னது யான் என்னும் இக்கோணை ஞான எரியால் திருப்பி நிமிர்த்து தான் செவ்வே நின்றிட அத்தத்துவன் தானே தனையளித்து உன்னிப்பான். கடவுள் வந்து உங்களை சாப்பிட்டுருவாருங்க. அப்புறம் கடவுள் உங்களை சாப்பிட்டான்னா நீங்கள் அசைவம்னு நினச்சிடாதீங்க, உடம்ப முழுங்க மாட்டார். திருவாசகத்தில் ஐம்பத்தி ஓரு பதிகத்தில் உயிருண்ணி பதிகம்னு ஒரு பதிகம், ஐம்பத்தோரு தலைப்பு, ஐம்பத்தோரு எழுத்துக்கு ஐம்பத்தோரு அச்சரம். அது யோகம் படித்தவங்களுக்கு தெரியும். மூலாதாரத்தில் எத்தனை எழுத்து, மணிப்பூர் எத்தனை எழுத்து, சுவாமி ஒவ்வொரு எழுத்து எத்தனை கணக்கு இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு வேண்டியதில்லை. ஐம்பத்தோரு பதிகம். அதில் உயிருண்ணி பதிகம்னு ஒரு பதிகம். அந்த உயிரை இறைவன் வந்து எப்படி பான்னா தண்ணி பக்குவமாக பழம் பழத்தையும் தான் தான் திம்பான், பழம் பழத்தையும் தான் திம்பான். இந்த இப்போ பழம் இருக்கலாம், வாழைப்பழம் இப்படின்னு வச்சுங்களேன், வாழைப்பழம் அது என்ன பண்ணுவாங்க, இப்படி எடுத்து ஒன்றா இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, மூணாக உரிச்சிருவாங்க. பெரும்பாலும் வாழைப்பழம் சாப்பிட்றப்ப மூணாக உரிப்பாங்க, நீ பாருங்களேன். அது என்ன அர்த்தம்னா, ஆணவம், கர்மம், மாயை மூணையும் உரிச்சாச்சு. மூணையும் உரிச்சாச்சுன்னா பழம் தனியாக நிற்கிது. இந்த ப இந்த இந்த கையை என்ன செய்யும்னா, நாங்கள் அன்னைக்கு கூட சொன்னோம், எந்த இருட்டில் நீங்கள் சாப்பிட பாருங்க, அமாவாசை இருட்டில் சாப்பிடுங்க, அமாவாசை இருட்டில் சாப்பிடு, நூறு அமாவாசை இருட்டு ஒன்றா சேர்ந்த இருட்டில் சாப்பிடு, இல்லை கரெக்டாக வா கையிலே கையில் எடுத்தீங்கன்னா கை கொண்டு வாயிலே வச்சிடும். பாயிண்ட் டு பாயிண்ட், ஒரு துணி மாறாது, மூக்குலேயோ கண்ணிலேயோ கொண்டு திணிக்காது. இந்த பழம் ஊசிரிக்கிற போது வாய் சும்மா இருக்குமா? ஆணு வாய் திறந்தது உள்ளே கொண்டு வச்ச உடனே அங்கே ஒரு கட்டிங் மாஸ்டர் இருக்கிறார், அவர் அழகாக வெட்டி எடுத்துருவார். வெட்டி எடுத்தால் பழம் உள்ளே போயிடும். உள்ளே போன உடனே தமிழில் சிறப்பு நகரம்னு ஒரு நகரம் இருக்குது. திருஞான சம்பந்தர் சீர்காழியிலே சிறப்பு நகரத்திலேயே ஒரு தேவாரம் பாடிக்கிறார். ஒழுகலறி தழி கழியில் ஒழியுலகு பழி பெருகு வழியை நினையா முழுதுடலில் எழுமயிர்கள் தழுவு மொழி குழுவினோடு கெழுவி சிவனை தொழுதுலகில் இழியும் மனம் அழியும் வகை கழுவு முறை கழுமழல் நகர் பழுதிலிறை எழுது மொழி தமிழ் விரகன் வழி மொழிகள் மொழி தகையவே. இந்த பாட்டை இந்த நகரம் சில பேருக்கு வராது. வாழைப்பழங்கிற வாயப்பழம்மா, எங்கன்னா வந்தீங்கன்னா புகைக்கு வந்தேன்மா, புகைக்கும். அவனை போய் இதை படிக்க சொன்ன எப்படி படிப்பான்? இந்த சிறப்பு நகரம் என்ன செய்யும்னா பழம் உள்ளே போயிடுது. இந்த சிறப்பு நகரத்தை எப்படி உச்சரிக்கிறதுன்னு தொல்காப்பியர் சொல்றார். நுனி நா அணரி, இந்த முனை நாக்கு மேலே ஏறணும். முனை நாக்கு மேலே ஏறி மேலே இருக்கிற அன்னத்தில் போய் அது படணும். அன்னம் வருட, நுனி நா அணரி அன்னம் வருட ரகாரம் ரகாரம் பிறக்கும் அப்படி எழுத்து பிறப்பில் சொல்றார். இந்த ரா அப்படின்னு சொன்னீங்கன்னா பாருங்க, அந்த பழத்தை உள்ளே பிடிச்சி தள்ளும். அது ராணா அந்த பழம் நாக்குல பழம் உள்ளே போகுங்க. ரான்னு சொன்னால் வெளியே வராது. சரி, பெருசாக இருந்துட்டா எப்படி போகும்? ரொம்ப பெருசாக இருந்தால் எப்படி உள்ளே போகும்? ஒன்றும் பயப்படாத, கடைசி எழுத்து ரெண்டு மாத்திரை கூட்டு உம்முன்னு போச்சா இல்லையா? தமிழ் மொழியிலே ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி வச்சு உருவாக்கிக்கிறாங்கன்னு நினச்சி பாருங்க.
அதனால்தான் வள்ளற்பெருமான் பாடினாரு, மெய்யடியார் தம்மையெல்லாம் வாழைப்பழம் போல விழுங்குகின்ற தேவே. மெய்யடியார்கள் எல்லாம் இறைவன் வாழைப்பழம் எப்படி விழுங்குறாங்க? எப்படி அவங்க என்ன பண்ணவங்க? ஆணவம் கன்மம் மாயை மூடி பிச்சு எரிஞ்சவங்க. அப்புறம் இறைவன் வந்து சாப்பிட்றார். எங்ககிட்ட இங்கே ஒரு அன்பர் வந்தார் வடலூர்லேருந்து, ஒரு பத்து பழம் வாங்கிட்டு வந்தார். பழத்தை வச்சுட்டாரு, சாப்பிடுங்கண்ணா. இல்லைங்க, சாப்பாடு தான் தினம் சாப்பிட்றதாச்சே, கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்து போகலாம் வந்தேங்கன்னாரு. சரி, அதனால் பேசுங்க. வள்ளலார் வந்து நாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை ஆயிடலாம்னு சொல்கிறாரு, ஆக முடியுமா? சைவ சித்தாந்தமெல்லாம் இறைவனுடைய திருவடியில தானே போய் சிவன் உயிர்கள் எல்லாம் ஆண்டவனுடைய திருவடியில தான் போய் அடியும். சிவா சிவானுபூதியை சிவானுபூதியை அனுபவிக்கும். வள்ளலார் சொல்றாரு, நான் அவனானேன் என்று ஊதூது சங்கே, நான் அவனானேன் என்று ஊதூது சங்கேங்கிறாங்களா? அருட்ஜோதியானேன் என்று அரையப்பா முரசே, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசே, மறுச்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசே, மரணம் தவிர்த்தேன் என்று அரையப்பா முரசே. இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டார். அப்புறம் அந்த பழத்தை ஒன்று எடுத்துனாங்க. அந்த பழத்தை முன்னாலே தின்னோம். தின்ன உடனே சொன்னோம், ஐயா இந்த பழம் சாப்பிட்ருக்கிறோம், இந்த பழம் சிவப்பிரகாசாமி ஆகுமா ஆகாதா? ஆகுமா ஆகாதா? ஆகி போச்சுல. என்ன இவ்வளவு சீக்கிரமா சொல்லி போட்டீங்க ஐயா? என்ன எவ்வளவு சீக்கிரமா சொல்றோம்? உண்மைதான் ஐயா சொல்றோம். அப்ப ரெண்டாவது அந்த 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 பழத்துக்கு மறுபிறவி உண்டுமா? ரெண்டாவது அந்த பழமாய் வருவாரு. மரணமே கிடையாது. மரணம் ஆண்டவன் முழுங்கிட்டார், அப்புறம் அது மரணம். அதுபோல நீங்க ஓயாம இறைவனை நினைச்சீங்கன்னா, ஊற்றெழுங் கண்ணீரதனால் உடம்பு நனைஞ்சதுன்னா இறைவனுடைய அறையில அருள் அடையலாம்.